நீ கேட்டு எடுக்கணும் நான் கேட்கணும். கேட்டு எடுக்கிற மாதிரியே எடுங்க. ம். நீ என்ன கேட்குற கேளு.
இந்த பட்டு புடவை என்ன பட்டு புடவை அது
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க, கட் பண்ணி போ.
கட் பண்ண முடியாது.
சரி, எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரிஜினல் கைத்தறி சேலை. கேட்டீங்கன்னா எவ்வளோ?
காஞ்சிபுரமா?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் பியூர் பட்டு புடவை.
காஞ்சிபுரம் பியூர் பட்டு.
இது மற்ற புடவைகளுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
ஆ,
காஞ்சிபுரம் பட்டுக்கும் மற்ற புடவைக்கு என்ன வித்தியாசம்?
மற்றபடி என்ன வித்தியாசம்னாக்கா, இது ஒரிஜினல், அதெல்லாம் டூப்ளிகேட்.
ம்.
இது ஒரிஜினல் பால் ஜரிகை எல்லாமே, அது எல்லாமே டூப்ளிகேட்டில் செய்யுது.
ம்.
வேறு ஒன்று.
சரி. எவ்வளோ விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? மீடியம் சுபமுகூர்த்த புடவை.
30,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சுபமுகூர்த்த புடவை.
30,000 ரூபாயிலேருந்து வருது.
ம். ஜரிகெல்லாம் பியூர்.
ஜரிகை போகுது.
ம். இப்போ எவ்வளோ நாள் ஆகும் ஒரு சேலை?
ஒரு சேலை எடுத்துட்டு ஒரு 20 நாள் பிடிக்கும்.
இந்த டிசைன்லாம் போட்டு வரோம். இதுதான் சுப wedding silk sarees, pure wedding silk sarees.
ஆமாம். ம்.
இது காஞ்சிபுரம்.
ம்.
இதே வந்து வெளியூர் புடவைலாம் வந்து 20,000 15,000 அது எப்படி?
அது வந்து நம்ம எப்படி சொல்றது, அது வேற ஐட்டம்.
அது வேற ஐட்டம்.
அது வந்து மிஷின்ல ரெடி பண்ணிட்டு அது பண்றது.
இது நம்ம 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 ஒர்க்கை பற்றி தான் நம்ம பேச முடியும்.
ஆமா, நம்ம ஒர்க் பத்தி தான் நம்ம சொல்லணும்.
நம்ம தங்கம் வச்சுக்கிறோம், தங்கம் பற்றி தான் பேசணும்.
ஆமா,
கவரிங் வச்சுக்கிறோம், கவரிங்கை பற்றி தான் பேசணும்.
கண்டிப்பா. அதனால அதை பத்தி எதுவும் சொல்ல முடியல.
இப்போ நீங்கள் வந்து இந்த பியூர் சில்க் சாரீஸ்னால வந்து இதோட குவாலிட்டியை பற்றி தான் இப்போ நீங்கள் சொல்லணும்.
ஆமா, நமக்கு பியூர். கண்டிப்பா.
சொல்லுங்க.
நம்மளுக்கு எல்லாமே ஒரிஜினல் தான்.
ம்.
எல்லாம் தங்க ஜரிகை, பியூர் பட்டு எல்லாம் கைத்தறி நெசவாளர்கள் நெய்யறது.
ம். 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 ம்.
உங்களுடைய ஆதரவு இதை பார்த்துட்டு சொல்லுங்க.
சரி, நெச்சு காட்டுங்க. மிஷின் தறிக்கும் கைத்தறிக்கும் என்ன நெச்சினே பேசு.
மிஷின் வந்து எப்படி சொல்றது, அதை பத்தி எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. கைத்தறினாக்கா இதை நம்பி தான் எல்லாருமே இருக்காங்க. வீடு வீடு எல்லாமே இத்தனை வேலையை.
இப்போதான் காஞ்சிபுரத்தில் அதிகமாக கைத்தறி நெசவாளரே இல்லைன்றாங்க. கைத்தறி நெசவாளர் இல்லைன்றாங்க. இப்போ இருக்காங்களா ஓரளவுக்கு?
இருக்கிறாங்க. இதை நம்பி தாங்க வாழ்வாதாரமே போயிட்டு இருக்குது.
ம். இப்போ பெரிய கடைக்கும் இப்போ நெய்யறத்துலேயே வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
என்னங்க,
பெரிய கடையில் வாங்குறதுக்கும் நெய்யற இடத்துல வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
பெரிய கடையில வாங்கினாக்கா அவங்க சேல் டேக்ஸ் எல்லாத்தையும் போடுவாங்க.
ம்.
அவங்க கடை இது எல்லாத்தையும் வச்சு விற்பாங்க. எங்ககிட்ட வாங்கினா நேரடி விலைங்க.
ம்.
ஏன்னா நாங்கள் தயார் பண்ணி நாங்கள் தான் தரோம் கடைக்கு.
இப்போ அது வாடகை இல்லை, இதுவும் இல்லை. இப்போ நம்மளுக்கு வந்து அந்த 2% 1% வந்தால் போதும்.
அதெல்லாம் எதுவும் இது கண்டிப்பா.
அதை வச்சு நம்ம
அதை வச்சு நாங்கள் இது பண்ணிடுவோம். அவங்க வந்து எல்லாத்தையும் பார்க்கணும். அதனால அவங்களையும் குறை சொல்ல முடியாது இல்லை.
ஏன்னா அவங்களும் ஆள் வச்சுட்டு இருக்காங்க, எல்லாம் பண்றாங்க.
ஆமாம். இப்போ நாங்கள் இந்த வீடியோ போகிறோம், பார்த்துட்டு நீங்கள் நேரடியாக வாங்க. உங்களுக்கு நேரடியாக நாங்கள் இதுலேயே நாங்கள் எல்லாத்தையும் தருவோம்.
அவங்க கஸ்டமர் அவங்க கிட்ட வர போறாங்க, அதை பத்தி தப்பு இல்லை. இப்போ நீங்க வீடியோ போட்டாலும் உங்ககிட்ட வந்து நேரடியில் இப்போ நம்ம ஹோட்டல்ல இப்போ தென்னை மரம் பாக்குறோம், அந்த இடத்துல பறிச்சு இளநீர் சாப்பிட்றது அது ஒரு டேஸ்டா இருக்கும்.
ஆமாம், தப்பு இல்லை. கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ கடையில விற்கிறது அது ஒரு விலை விற்பாங்க. ஆனா அந்த அதே விலையா இருந்தாலும் அதே குவாலிட்டி ஒண்ணுதான். ஆனா அங்க சாப்பிட சொல்ல ஒரு திருப்தி கிடைக்கும்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு பனந்தோப்புல ஒரு தென்னந்தோப்புல சாப்பிட்ற மாதிரி.
கண்டிப்பா.
இப்போ அதே மாதிரி பட்டு நெசவாளர் வந்து வாங்குறாங்க, நெய்றாங்க. நெய்யற இடத்துல வாங்கி நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணணும், இது இந்த நிகழ்ச்சிகள் நடத்தணும், கிராம நடத்தணும் நினைப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆளுங்களுக்கு பட்டு வேஷ்டிலாம் கூட விற்கிறீங்க.
எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
பட்டு வேஷ்டி மெயின் பட்டு வேஷ்டி, பட்டு சேலை.
பட்டு பாவாடை, பட்டு வேட்டி, சேலை, எல்லாமே இருக்கு. எந்த நியூ சைட்டு நீங்கள் எது வேணாலும் எடுக்கலாம்.
ம்.
உங்களுக்கு எது தேவை நாங்கள் தரோம்.
ஆனா இது பியூர் கைத்தறி பட்டு புடவை.
ஆமாம், ஒரிஜினல் எல்லாம் நம்மளுக்கு. நீங்கள் தான் பார்க்குறீங்களா நேரடியாக?
இல்லை நம்மளுக்கு தெரியும், இருந்தாலும் நீங்க சொல்லணும்.
ம்.
அதான் அது அதோட மார்க்கெட்டிங்.
கண்டிப்பா.
அவங்க கடை அவங்க பத்தி பேசுறது, நம்ம இந்த தோல் செய்யற நம்ம
நாங்கள் இதே நம்ம இருக்கிறோம், அதை நாங்கள் இதை பற்றி சொல்கிறோம்.
இப்போ நீங்க நேருங்க எப்படி விற்பீங்க?
நாங்கள் கடைங்களுக்கு செஞ்சு தரோம்.
ம். அதுவும் உண்டு.
ம்.
ம். கடைங்களுக்கு செஞ்சு தரீங்க.
ம்.
இப்போ கல்யாணம் அந்த என்ன ஒன்று கடைங்களுக்கு ரெகுலராக போடுவோம்.
ம்.
வீட்டு கிராய்க்குன்றது கொஞ்சம் வர்றது ரொம்ப ரேராக இருக்கும்.
கண்டிப்பாக.
அதனால வந்து என்ன பண்ணேன், இப்போ கடைக்கு போடுற விதத்துல நம்ம தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு டிசைன் பண்ணுறது அது தனி.
ம். அது தனி, இது தனி.
இதே போல் உங்களுக்கு தேவையானவங்க நம்ம வச்சு தருவோம்.
நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் நாங்கள் செஞ்சு தரோம்.
எந்த விலை இருந்தாலும்.
ம். உங்களுக்கு என்ன ரேட்டுன்னு சொல்லி நீங்கள் கலர் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த ரகத்தை நாங்கள் அப்படியே தருவோம். ஆல்ரெடி என்கிட்ட எல்லா ரகமும் இருக்குது. நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா அதே நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரோம். எல்லாம் நியூ மாடல்.
இப்போ நீங்கள் போடுறீங்க அந்த கடையில் கூட நீங்கள் சப்போஸ் இங்கே எதிர்த்து செட் ஆகலை, நீங்கள் நேரீங்க இப்போ நீங்கள் கடைக்கு போகிறீங்க, அங்கேயே கூட இட்டு போயிட்டு கூட பார்ட்டி அட்டன் பண்ணி நீங்கள் காட்டிப்பீங்க, அது உண்டா?
ம். இங்கே நம்ம தான் வச்சுக்கணும், நம்ம ஏன்?
அது இல்லைங்க. இப்போ நீங்கள் நான் சொல்றது இப்போ வெரைட்டி இன்னும் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. உங்கள் சிலையே அங்கே கடையில் இருக்கும்.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் இப்போ ப்ராடக்ட் உங்கள் தயாரிப்பு கொடுக்குற இடத்துல வந்து நீங்களே இட்டு போய் இப்போ அங்கே இட்டு போய் ஓனர் எடுத்துட்டு கூட நீங்கள் காட்டலாம், தப்பு கிடையாது.
அதான் எங்களுக்கு ஷாப்பும் இருக்குது. நம்ம
ஏன்னா அவரும் எதுவும் சொல்ல, ஏன்னா பட்டு நெசவாளருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கை கொடுத்து தூக்குறது ஒன்று தான்.
கண்டிப்பா.
இப்போ அவங்க வேணாலும் இங்கே வந்து எடுத்துக்க போகிறாங்க, இப்போ ஆர்டர் கொடுத்து எடுத்துக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி உண்டா இல்லையான்னு கேட்குறேன்.
எங்களுக்கு ஷாப்பும் இருக்கு பக்கத்துல.
அவர் வந்து கூட வந்து நம்ம அட்டன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம். பார்க்கலாம்.
நம்ம என்னென்ன சரி சொன்னோம் அது அதுவும்
நீங்க தயார் பண்ற இடம், சேல்ஸ் பண்ற இடம் பக்கத்துல இருக்கு நம்ம ஷாப்பு. நீங்க வந்து அங்கே பார்க்கலாம். நாங்கள் எல்லாமே வச்சிருக்கோம்.
நீங்க வந்து பாருங்க. சரி. பட்டுக்கூடை எடுக்கிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
பட்டுப்புடவை எடுக்கணும்னு என்ன சொல்ல வரேன்னாக்கா, எங்களை மாதிரி உண்மையான தறிக்காரங்களுடைய இது வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டு காஞ்சிபுரத்தில் நீங்க எங்களை மாதிரி ஆளு கட்டி எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நேரடியான ஒரு இது கிடைக்கும். இதை தான் நாங்க சொல்றது.
இப்போ அந்தந்த கடை கஸ்டமரும் அவங்க இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்து வரவங்க நேரடியாக வாங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பா நேரடியா வாங்க.
ஏன்னா அவங்க வியாபாரம் அது, நம்ம வியாபாரம் இது, நம்மளோட திறமை இது.
ம்.
நம்ம நிச்சயம் நம்ம காட்டுறோம்.
கண்டிப்பா. ம்.
சுகரே ஆகுது எல்லாமே ஹோட்டல் வச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம எல்லாம் தெரிஞ்சு நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு இது முடியல, விற்க முடியல, முதலீடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம்.
உங்களை மாரி ஆதரவு வந்து ஆதரவு கொடுத்தா மேற்கொண்டு நம்ம செய்ய முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம். கண்டிப்பா.
அது சொல்லுங்க எப்படி?
கண்டிப்பா. மக்களுடைய ஆதரவு தானே எங்களுடைய வாழ்க்கை. அவங்களுக்காக தானே நம்ம இதெல்லாம் செய்யணும்.
ஆனால் வீடியோ பார்த்தோமா போனோமா வந்தோமான்னு இருக்காம அது நல்ல ஒரு ஆளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும்.
ஆ. கண்டிப்பா. தறிக்காரங்க வந்து
என்ன ஒன்று, சில பேர் மேடையில் அழுது முன்பரிசு வாங்குவாங்க. ஆனால் தனியாருங்க எங்கேயும் அழ முடியாது, அதுக்கு ஒரு மேடை இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
கரெக்டுங்களா?
ம்.
உண்மையா பொய்யா?
உண்மைதான். நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த வாய்ப்பை கொடுத்து அவங்கள வளர வைங்க. நேரடியான எங்களை மாதிரி ஆளுங்க வச்சு நாங்க இது பண்ணுவோம். அது எடுக்கிறது அவங்க விருப்பம். அது நாங்கள் எதுவும் சொல்லலை.
எங்களுக்கு தேவையான கஸ்டமர்
ஆமா. உண்மையா நேரடியாக தறி பார்த்து நீங்க இது பண்ணணும்னா நேராக வரலாம். எங்க ஆஃபீஸ்க்கு. நாங்கள் எல்லாருமே சேவை கொடுக்குறோம். அதை பாருங்க, பார்த்துட்டு போங்க.
இது மன்னரோட இப்போ காஞ்சிபுரம் அத்திவரதர் கோயில் பக்கத்துல தான் இருக்கு.
ஆமாம்.
அப்படியே வந்தீங்கன்னா கூட எப்போ வேணாலும் வாங்க.
ம்.
நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம், நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து 500 ரூபாய் 1000 ரூபாய் புடவைலாம் நம்ம கிட்ட கிடையாது. ஒரு மினிமம் வந்து நல்ல குவாலிட்டியா வேணும்னா ஒரு 8000 ரூபாய் 10,000 ரூபாய் மேலே.
கண்டிப்பா.
பியூர் வேணும்னா எவ்வளோ வருங்க?
ஒரு 30,000 ரூபாய்க்கு மேல.
ஆனால் ரீவேல்யூஷன் உண்டு.
ஆமாம். நாங்கள் எது இருந்தாலும் சொல்லியே தருவோம். நீங்கள் தைரியமாக எப்போ வேணாலும் வரலாம்.
மற்ற இதெல்லாம் மிஷின் ஒர்க் இல்லைங்க.
ஆமா.
இது வந்து கைத்தறி பட்டு, காஞ்சிபுரம் கைத்தறி பட்டு.
ஆமா. இது எல்லாமே மேனுவல் தான். பவர் கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
ம்.
பவர் லூம் தான் 3 நாள் 2 நாள் ஒரு சேலை. இது வந்து 15 நாள் 20 நாள் ஆகும்.
ஆமா. இது முழுக்க முழுக்க நம்மளே செய்யறது.
ஆர்டர் பண்ணி நெச்சு வச்சிருந்தா அதுவும் விற்பனைக்கு உண்டு.
ஆமா.
இதே ரகம் இருக்கு, வேணா வாங்கினா அது உண்டு.
ம். வேணும்னா வாங்கலாம் நீங்க.
இல்லைப்பா இதை நான் நெச்சிங்க தான் பார்த்துட்டு போயிடும், பிடிச்சி போச்சு அப்படின்னா நீங்கள் நெச்சிட்டு கூட வாங்கலாம்.
ம்.
பாதி பேமெண்ட் கொடுத்து கூட நீங்கள் மிச்சம் கூட வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இல்லையா பேமெண்ட் கொடுத்து கூட வாங்கிக்கலாம், அதுக்கு தப்பு இல்லை.
ம்.
நேரடியாக வந்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒண்ணு
இங்கே இதில் கட்டணும் அதில் கட்டணுன்ற அவசியம் இல்லை கிடையாது.
ஆஹா. நேரடியா வாங்க, வாங்கிட்டு போங்க.
ம் சரிப்பா, ரொம்ப thanks வீடியோவை எடுத்து சொன்னது.
ம். ரொம்ப நன்றிங்க.
சொல்லிடுப்பா, நேரில் பார்த்து சொல்லிடு,
எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
கவனம் வச்சுருந்தான்னு சொல்லிடு.
ம். எல்லாம் கவனத்துல வச்சுக்கோங்க.
வீடியோ பார்க்கறதோட விட்டுறக்கூடாது.
எங்கள ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ பார்க்கறத விட்டுறாதீங்க.
எப்போ வேணும்னாலும் உங்களுக்கு ஒரு மனசு ஐடியா இருந்ததுன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் நேரடியாக வாங்க.
ஆமா. கண்டிப்பா நீங்க நேரடியா வாங்க.
எடுக்கலாம் கூட வந்து பார்த்துட்டு போவாங்க, ஒரு சந்தோஷம். இந்த வீடியோவுக்கு ஒரு மரியாதையாக இருக்கும்.
வந்து பார்த்துட்டு போங்க. ம். வாங்க.
மரியாதை ஒரு அங்கீகாரமாக இருக்கட்டும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
கண்டிப்பா. நீங்க எப்படி வந்தாலும் வாங்க.
நன்றி.
ம்.